அன்புள்ளம் கொண்ட கும்பராசி அன்பர்களே, கும்பராசின்றது காலபுருஷ தத்துவத்துல பதினோராவது வீடு. இந்த கும்பராசிக்கு அதிபதியும் சனி பகவான் தான். இந்த பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கும்பராசி எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எந்தெந்த வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்லா இருக்கும் அப்படின்றத சொல்ல போறோம். அது மாதிரி என்ன சுவாமியை வணங்கினா நல்லா இருக்கும் அப்படின்றத சொல்ல போறோம். அதனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் நீங்க பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க வந்து லைக் பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்க ராசிக்கு எந்த மாதிரி நடந்தது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க நண்பர்கள் யாருக்கும் ஷேர் பண்ணுங்க. பொதுவாக இந்த மாசத்தை பொறுத்தளவுல உங்க கும்ப ராசியில ஐந்து கிரகங்கள் இருக்க போறது. சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், ராகு அப்படின்னு ஐந்து கிரகங்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாசத்துல பிப்ரவரி மாசத்துல வரப்போறது. இது வந்து எந்த விதமான தாக்கங்களை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லை, ரெண்டாவது வீட்டுல சனி பகவான் இருக்கார். உங்களுக்கு ஐந்தாவது வீட்டுல குரு வக்ரமா இருக்கு. உங்களுக்கு ஏழாவது வீட்டுல கேது இருக்கார். ஸோ இந்த மாதிரியான கிரக சூழ்நிலைகள் ரொம்ப காலத்துக்கு அப்புறம் உங்க உங்க ராசியில ஐந்து கிரகங்கள் ஒன்னா கூடி இருக்கிறது. இந்த மா பிப்ரவரி மாசத்துல உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்க போறோம். இது வந்து உங்களுக்கு ஜென்மம் அப்படிங்கிறது உங்களுடைய உடம்பை குறிக்கும், மனசை குறிக்கும், நீங்க எடுக்கக்கூடிய டெசிஷன்ஸை குறிக்கும், வாழ்க்கை எந்த திசையில பயணிக்கிறது அப்படிங்கிறதுலையும் இதெல்லாம் குறிக்கிறது தான் ஜென்மம்னு நம்ம சொல்றோம், ஜென்ம ராசின்னு சொல்றோம். இது வந்து உங்களுடைய ஒரு சிஸ்டம் ரூபி ரீபூட் பண்றோம்ல, அது மாதிரி உங்களோட லைஃப்பை வந்து சேஞ்சஸ் பண்றது, லைஃப்பை வந்து மாத்துறது, வாழ்க்கை பாதையை மாத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து இந்த காலகட்டத்தில் ஏற்படும். உங்களுடைய ஐடென்டி, அதனால நான் உங்களுடைய ஐடென்டிட்டி இருக்கு இல்லையா, உங்களுடைய அடையாளம். நீங்க வந்து இது வரைக்கும் ஒரு தொழில் பார்த்துருப்பீங்க, இல்லை வேலை பார்த்துருப்பீங்க, இன்னொரு இடத்துக்கு போகிறீங்க, இல்லாட்டினா ப்ரொமோஷன் ஏற்படும், இல்லாட்டினா வேற படிப்புகள் உங்களை வந்து இன்னும் அப்கிரேட் பண்ணுவீங்க. அப்போ வந்து உங்களுடைய ஐடென்டிட்டி மாறும். இல்லை இல்லை சரி, அவர் இப்படி இப்படி பட்டவர்ப்பா அப்படின்னு இந்த வேலை பார்க்குறவர், இன்ஜினியராக இருந்தீங்கன்னா சீஃப் இன்ஜினியரு அப்படின்ற மாதிரி மேலே ப்ரொமோஷன் வரும் இல்லையா. அந்த மாதிரி வந்து நீங்கள் இல்லை இப்போ அக்கௌண்டண்ட்டாக இருக்கீங்க, இல்லை உங்களுக்கு மேலே வந்து மேனேஜராக ப்ரொமோஷன் தருவாங்க. அப்போ இனிமேல் யாரும் உங்களை அக்கௌண்டன்ட் கூப்பிட போகல, மேனேஜர்னு கூப்பிடுவாங்க. ஸோ உங்களுடைய ஐடென்டிட்டி வந்து சேஞ்ச் ஆகும். நீங்கள் வந்து நீங்கள் உங்களுடைய பழைய விஷயங்கள் எல்லாமே மறைஞ்சு புது விஷயங்கள் தோன்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் தான் இந்த மாசத்துல அதிகமாக தெரியுது. பொதுவாக ரெண்டுல ரெண்டாம் இடம்ன்றது வாக்குஸ்தானம், பண பணபரம்னு சொல்லுவாங்க, தனஸ்தானம், குடும்பஸ்தானம். இதுல சனி பகவான் வந்து பண விஷயங்கள்ல கட்டுப்பாடா இருக்கணும், குடும்பத்துல வந்து கொஞ்சம் பொறுப்பா இருக்கணும், பேச்சுல வந்து கடுமையை குறைச்சிக்கணும். இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் நான் இதெல்லாம் செய்ய முடியாத விஷயங்களா தான் இருக்கும். பணத்துல கட்டுப்பாடா இருக்க முடியாது.
குடும்பத்துல வந்து பொறுப்பா இருக்க முடியாது. அது மாதிரி பேச்சுல கண்ட்ரோலா இருக்க முடியாது. சனி இங்க இருக்கிறதுனால இது மாதிரி பண்ண முடியாது. ஆனா நீங்க வந்து இதை வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கு தான் முயற்சி பண்ணணும். அது மாதிரி வந்து குரு வந்து உங்களுக்கு ஐந்தாவது வீட்டுல இருக்கிறது பழைய ஞாபகங்கள், அது வக்ரமா இருக்கிறனால பழைய ஞாபகங்கள், நம்ம அப்படிலாம் இருந்தோமே ஆஹ் அப்படின்னு வந்து பழைய ஞாபகங்கள் வந்து உங்களுக்கு தொந்தரவு பண்ணும். உங்க குழந்தைங்கள் சம்பந்தப்பட்ட கவலைகள் இருக்கலாம். அதனால அவங்க சம்பந்தமான விஷயங்களை முடிவு எடுக்கிறதுல கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கலாம். உங்களுக்கு ஏழாவது வீட்டுல கேது இருக்கிறது வந்து ரிலேஷன்ஷிப் இருக்கு இல்லையா, அவங்களோட தொடர்புகள் இருக்கு இல்லையா, அவங்க வந்து யாரானும் மாறி போயிடலாம், இல்லை அவங்க வந்து ஆஹ் ஏற்கனவே இருந்தவங்க வந்து பிரிஞ்சு போயிடலாம், இல்லை உங்க கூட இருக்கிறவங்க அவங்களுக்கு வேலை கிடைச்சி வெளில போயிடலாம். இந்த மாதிரி வந்து இல்லை உங்களுக்கு வேலை கிடைச்சி நீங்க இடமாற்றம் ஏற்பட்டுடலாம். இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்ல வந்து ஒரு அவர்ஷன் ஏற்படும். உங்க கூட பழகுற பெண் பெண்கள் சாரி ஃப்ரெண்ட்ஸ்னு வச்சுக்கோங்க, உங்க கூட இருக்கிற நண்பர்கள்ட்டேருந்து ஒரு டிட்டாச்மெண்ட் ஏற்படும். உங்களுடைய ஈகோ வந்து பிரேக் ஆகும். நான் அப்படிப்பட்டவன் அப்படிப்பட்ட நினைச்சிட்டு இருப்பீங்க இல்லையா, உங்களுடைய ஈகோ வந்து பிரேக் ஆகக்கூடியதற்கு. உங்களுடைய பிஸ்னஸ்லாம் பண்றீங்கன்னா பார்ட்னர்ஷிப்பை பத்தி நீங்க ரீதிங்க் பண்ண வேண்டியதா இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து சிம்மத்துல கேது இருக்கிறதுனால உங்களுக்கு வரக்கூடிய விஷயங்களா இருக்கு. இப்போ கும்பராசி வந்து எந்தெந்த வேலை செய்யறவங்கன்னா லீடர்ஷிப், அதாவது தலைமை ஏற்று நடத்தக்கூடிய வேலை செய்யறவங்க, புது பொறுப்புகள்ல இருக்கக்கூடியவங்க, மக்கள் பப்ளிக்ல வந்து பார்க்குற மாதிரி இருக்கக்கூடியவங்க, டெக்னாலஜியில இருக்கிறவங்க, இனோவேஷன்ல இருக்கிறவங்க, சோசியல் ஒர்க் அந்த மாதிரி வேலை பார்க்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த மாசம் நல்லா இருக்கும். ஆனா வந்து என்னன்னா உங்களுக்கும் உங்க மேலதிகாரிகளுக்குள்ள பிரச்சனைகள் வரலாம். ஆஃபீஸ் பாலிடிக்ஸ், ஆஃபீஸ்ல வந்து அரசியல் அது மூலமா வந்து யாருன்னு போட்டு கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஆஃபீஸ்க்குள்ள பிரச்சனைகள் ஏற்படலாம். உங்களுக்கு வந்து நீங்க உங்களை நிரூபிக்கிறதுக்காக போராடக்கூடிய ஒரு காலம்னு இதை எடுத்துக்கலாம். நீங்க நீங்க வியாபாரம் பண்றவங்களா இருந்தீங்கன்னா நீங்க உங்களுடைய சொந்த பிராண்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து கொண்டு வரதுக்கு உண்டான முயற்சிகளை பண்ணணும். அது மாதிரி கன்சல்டன்சிஸ் இருக்கு இல்லையா, அவங்களுடைய ஒத்துழைப்பை நீங்க ஏத்துக்கணும். பொதுவாக இண்டிபெண்டா வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லா இருக்கும். நீங்க கன்சல்டன்சி நடத்திட்டு வந்தீங்கன்னா அதுவும் நல்லா இருக்கும். உங்களுடைய சொந்த பிராண்டில் நீங்க பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த தொழில் நல்லா இருக்கும். ஸ்டார்ட் அப் புதுசாக வந்து ஏதாவது ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு ஐடியாஸ் வரும். பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் வந்து உங்க சொந்த ராசிக்கு வர்றதுனால கொஞ்சம் கோபம் அதெல்லாம் அதிகமாக, ஏன்னா செவ்வாய் ராகுவும் இருக்கார் ஏற்கனவே, அதனால அதீதமான கோபங்கள் வர்றது, அவசரப்படுறது இதெல்லாம் நடக்கலாம். அது கொஞ்சம் பொறுமையா இருங்க.
ஒரு பொறுமையா நிதானமா இருந்து முடிவெடுத்தீங்கன்னா எல்லாத்துலயும் வெற்றி கிடைக்கும். இப்போ குடும்பத்தை பொறுத்தளவுல இன்கம் ஆப்ப பணத்தை பொறுத்தளவுல இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையா இருக்கு. நீங்க பண வருமானங்கள் வரலாம். நீங்க உங்களுடைய சொந்த உழைப்புனால பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ஆஹ் புதுசா வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஐடியாஸ்லாம் தோணும். இந்த மாசம் பணம் வரும், ஆனா வந்து அதை பொறுமையா செலவழிக்கணும். பணம் வரும், உங்களுக்கு பண வரவுக்கு இந்த இந்த மாசத்துல குறைச்சல் இல்லை. பட் வந்து அதை நீங்க வந்து அனாவசியமான வரவுக்கும் செலவுக்கும் சரின்றது மட்டும் இல்லை, கடன் வாங்கியும் செலவழிக்க வேண்டி வந்துடும். அதனால நீங்க வந்து வரவுக்கும் செலவுக்கும் சரியா இருக்குன்றதை காட்டிலும் நீங்க வந்து செலவை கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா சேமிப்பு கூடும். அதை நீங்க புரிஞ்சுக்கங்க. பொதுவாக வந்து இந்த மாசத்தை பொறுத்தளவுல குடும்பத்துல ஜென்மத்துல ராகு ஏழுல கேது இருக்கு இல்லையா, அதுல வந்து அதனால குடும்பத்துல வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் வரலாம். ஈகோ விட்டீங்கன்னா நிச்சயமா எல்லாமே சுமூகமா முடிஞ்சு, அதாவது ஒரு ஈகோவா பேசாம பரவாயில்ல அப்படின்ற மாதிரி கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணி போனீங்கன்னா, நிதானமா பொறுமையா போனீங்கன்னா வீட்டுல வந்து எல்லா விதத்துலயும் நல்லா இருக்கும். பொதுவாக வந்து நீங்க ஓவர் திங்கிங் இல்லை, என்னை யாரும் புரிஞ்சுக்கல அப்படின்ற அந்த ஃபீலிங் வந்து கண்டிப்பா இந்த மாசம் இருக்கும். காரணம் ஜென்மத்துல ராகு இருக்கு, ராகுவோட இத்தனை கிரகமும் சேர்ந்தனால யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தனிமை உணர்வு வரலாம். அதை ஓவர் கம் பண்ணுங்க, சாமியை கும்பிடுங்க, அது மாதிரி பண்ணுங்க. பொதுவாக இந்த மாசத்தை பொறுத்தளவுல தலையில கண்ணுல ஆஹ் அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரலாம். கண் வலி இல்லை தலைவலி அந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். பிபி இருந்ததுன்னா அது ஆஹ் இதெல்லாம் தூக்கத்துல வந்து குறைபாடுகள் வரலாம். அது மாதிரி வந்து ரொட்டீனா இதையும் பண்ற மாதிரி வச்சுங்க. அது பண்ணீங்கனால இதுல இருந்து நீங்க வெளியே வந்துடலாம். பொதுவாக வந்து இந்த மாசத்தை பொறுத்தவரை சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் விளக்கு போட்டு வேண்டிக்கிறது நல்லது. ஏழைகள் யாருக்கானோ உணவு வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர பகவானை வணங்குறது, வெள்ளை வெள்ளை பூல வந்து மாலை போட்டு சுக்கிர பகவானை வணங்குறது நல்லது. இந்த மாசத்துல வந்து தினமும் பதினெட்டு தடவை ஓம் நம சிவாயா அப்படின்னு சொல்றது மிக மிக நல்ல பலன்களை, இல்லை எல்லாத்தையும் எதிர்த்து போராடி வெற்றி அடையக்கூடிய மனநிலையை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த மாசம் மிக சிறந்த மாசமா இருக்குன்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.